Hey, wait, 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 wait. Two, one, open.
Client Rajika இவங்களுக்காக makeup பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி போன இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்குடிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். காலையிலேயே சீக்கிரமாக வந்து கிளம்பி போயாச்சு. ஒம்பது மணிக்கு மேரேஜுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் சீக்கிரமாக போய் அவங்கள ரெடி பண்ணி விடணும்னு சொல்லிட்டு காலங்காத்தாலேயே சீக்கிரமாக எழும்பி அவங்கள போய் கிளம்பி விட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் மேக்கப்பை வந்து ஒம்பது மணிக்குள்ளே முடித்து அவங்களையும் நம்ம வந்து மண்டபத்துக்கு அனுப்பி விட்டாச்சு. மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க அவங்க பண்ண வேண்டிய எல்லா சீர் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் சரி இப்போ சாரி கொடுப்பாங்க, நம்ம வந்துட்டு உடனே மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் இருந்தோம். ஒம்பது மணிக்கு மேரேஜுன்னு சொன்னதுனால. அதுக்கப்புறம் அங்கே போனோடனே சொல்கிறாங்க, இல்லை பதினோரு மணிக்கு தான் வந்துட்டு மேரேஜ், அப்போ தான் நல்ல நேரம், அது வரைக்கும் வந்து நம்ம வந்து சும்மா தான் இருக்கணுன்ட்டாங்க. நானும் அதே மாதிரி டூ ஹவர்ஸ் ஒரு சாரீ கட்டுறதுக்கு வெயிட் பண்ணி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கட்டி விட்டுட்டு தான் நாங்களும் கிளம்புனோம். makeup வந்து இது என்ன makeup பார்த்தீங்கன்னா ஹெச்டி makeup தான் நம்ம பண்ணி விட்டுருந்தோம். மேக்கப்போட ஸ்டேயும் நீங்கள் பாருங்கள். அவங்க ஓமகுண்டம் முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி ஹாலும் வந்து நான் ஏசி ஹால் தான், ஏசி கிடையாது. அவங்களுடைய ஸ்கின் வந்து எந்த அளவுக்கு க்ளோவாக எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். உங்களுடைய ஸ்பெஷல் டேக்கு உங்களை இதே மாதிரி அழகாக டெவலப் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருச்செந்தூராக இருக்கலாம், இல்லை வந்து திருச்செந்தூர் சுற்றி தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாதிரியான சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் ஓகே, நாங்கள் வந்து உங்களை அழகாக ரெடி பண்ணி விடுவோம். ஹெச்டி makeup தான் நம்ம வந்து பண்ணி விட்டுருந்தோம். அவங்க பேசிக் மேக்கப்பே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஹால் வந்து ஏசி ஹால் இல்லை அப்படின்றதுனால மேக்கப்போட ஸ்டேயும் அதே மாதிரி லாங்காக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஹெச்டி makeup பண்ணி விட்டுருந்தேன். பட் அதில் பேசிக்காக தான் நம்ம பண்ணியிருந்தோம். அவங்க அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருந்ததுனால. இப்போ வந்து அவங்க ஓமகுண்டம் முன்னாடியெல்லாம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க. இப்போவும் அவங்களுடைய ஃபேஸில் அவங்களுடைய makeup எந்த அளவுக்கு ஸ்டேயாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இப்போ அவங்களுக்கு வந்து மாலை, சாரீ, அப்புறம் அரிசி பெட்டி அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்க தலையில் ஏதோ தேய்ச்சி விடுறாங்க, அது என்னதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அது என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம கைக்கு ஆல்மோஸ்ட் வந்து சாரீ கிடைக்க போகுது. டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி நம்ம வந்து சாரியை வந்து இப்போ வாங்கிட்டு கட்டி விட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான். ஆனால் எங்களுக்கு சாரீ கட்டுறதுக்கு டைமே கொஞ்சம் கூட தரல. ஏன்னா வந்து நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே தாலி கட்டணுன்னே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு, ஏன்னா எல்லா டைமும் அப்படி தான் இருக்கும். அடுத்த சாரீ கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது.
ஆல்ரெடி அவங்க இப்போ கட்டியிருக்கிற சாரியும் நம்மளுக்கு வந்து ப்ரீப்ளீட் பண்ணலை, நம்ம ஆன் ஸ்பாட்டில் கட்டி விட்டது தான். அதுக்கப்புறம் இப்போவுமே நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. நெக்ஸ்ட் சாரீ கட்டினதை வீடியோ எடுக்க முடியல.
ரெண்டாவது சாரீ கட்டும் போது எப்போவுமே நம்மளுக்கு வந்து டைமே இருக்காது. உங்களுக்கு இந்த makeup பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டாட்டா பாய்.